ஓம் நம சிவாய. இந்த பதிவின் மூலம் சைவ சமயத்திலும் இந்து மதத்திலும் கடைபிடிக்கப்படுகின்ற துறவரம், துறவு என்ற ஒரு தகவலை பற்றி பார்ப்போம். துறவு என்பது ஆசைகளை துரத்தல். ஆசை என்பது தனக்கு என்னென்ன பொருளெல்லாம் வேண்டுமோ எல்லா பொருள்களையும் தனதாக்கிக் கொள்வது, மற்றவர்களை பற்றி கவலைப்படாமை. இந்த பொருளும் எனக்கு வேண்டும், எனக்கு பின்னாலும் என்னுடைய குடும்பத்தாருக்கும் வாரிசுக்கும் வேண்டும், வாரிசுகளுக்கு வேண்டும், பரம்பரையாக அவர்கள் நல்ல செழுமையான வாழ்க்கை வாழ வேண்டும் என்றால் இந்த பொருளை எல்லாம் நாம் சேர்த்து வைக்க வேண்டும். சிற்றின்பங்கள், மனைவி, மக்கள், உற்றார் உறவினர்கள், சொந்த பந்தம், மற்ற பொருள்களின் மீது உள்ள பற்று, இவைகளை எல்லாம் துறந்து இந்த பொருட்கள் எல்லாம் இப்பொழுது நம்முடைய வாழ்க்கைக்கு நலம் தரக்கூடிய பொருள்களே தவிர இம்மைக்கும் மறுமைக்கும் அது உகந்ததா என்றால் இல்லை என்பதை யார் ஒருவர் உணர்ந்து ஆடம்பரத்திற்காக பயன்படுத்துகின்ற பொருட்கள் எல்லாமே தன்னுடைய செல்வம், சொந்த பந்தம், சொத்து சுகம், உறவுகள் இவைகளையெல்லாம் துறந்து சிவமே எல்லாவற்றுக்கும் தலையாயது என்பதை அந்த பாதையில் யார் தேர்ந்தெடுக்கிறார்களோ அது மற்ற எல்லாவற்றையும் ஆசைகளை எல்லாம் துறந்து தான் செல்லுகின்ற பாதை இதுதான், சிவத்தை அடைவதற்கு எது உகந்த வழி என்று யார் ஒருவர் அந்த ஆசைகளிலிருந்து விடுபட்டு வந்து விடுகிறார்களோ அந்த நிகழ்வு துறவு. அப்படி ஆசைகளிலெல்லாம் இருந்து துறந்து இந்த சமுதாயத்தோடு ஒட்டும் வேண்டாம், உறவும் வேண்டாம், சிவத்தையே தேடி நான் இம்மைக்கும் மறுமைக்கும் சிவமே முக்கியம், அவரை தேடி நான் செல்கிறேன் என்று இவைகளெல்லாம் துறந்துவிட்டு எவர் ஒருவர் செல்கிறாரோ, வெளியேறுகிறாரோ சமுதாயத்தை விட்டு, அவர் துறவி. சரி, துறவு துறவி என்பது சரி. துறவரம் என்பதை யார் கையாளக்கூடும் என்றால், எல்லோரும் ஆசையை துறந்து விட்டோம் என்பதற்காக துறவரம் சென்று விட முடியுமா? முடியாது.
முதலில் ஒருவர் திருமணமாகாத ஒருவர் துறவரம் செல்லலாமா? செல்லலாம். எப்பொழுது? தன்னுடைய பெற்ற தாயும் தந்தையர் எப்பொழுது உயிர் நீத்து அவர்களுக்கு இறுதிச் சடங்குகள் செய்து முடிக்கிறாரோ அப்பொழுது அவர் துறவரம் செல்லலாம். அதுவரை துறவு வாழ்க்கை மேற்கொள்ளலாம், துறவரம் செல்ல முடியாது. காரணம், பெற்ற தாய் தந்தையர்களுக்கு இறுதி சடங்கு செய்ய வேண்டியது அவருடைய பிள்ளையின் கடமை. அந்த கடமையை நிறைவேற்றாமல் இவர் துறவரம் செல்ல இயலாது. இதுதான் சைவத்தின் நெறி. ரைட். திருமணமானவர் இன்னைக்கு நிறைய பேர் குடும்பத்தில் ஏற்படுகின்ற சண்டை சச்சரவு காரணமா குடும்பத்தை விட்டுட்டு துறவரம் போலாமா? போக முடியாது. இன்னைக்கு திருமணம் நடக்கும்போது சில சடங்குகள் கையாளப்படுவது இந்து மதத்தினுடைய வழக்கம். அம்மி மிதித்தல், அருந்ததி பார்த்தல், சூரியனுடைய சாட்சியாக தான் ஏற்றுக்கொண்ட என்னுடைய மனைவியாக இந்த பெண்ணை ஏற்றுக்கொண்டேன், இவளை கடைசி வரை கைவிடாமல் பாதுகாக்க வேண்டியது என்னுடைய கடமை, அதை உறுதியாக செய்வேன் என்று சூரியனிடத்திலே உறுதிமொழி அளித்துதான் மாங்கல்யம் அணிவிக்கிறார். திருமணம் நடக்கிறது. அப்படி சொன்ன அந்த வாக்கை கடைபிடிக்காமல் இவர் துறவரம் செய்ய முடியுமா என்றால் முடியாது. காரணம், மனைவி ஒருவருக்கு இறந்து அவருடைய இறுதிக் சடங்கு அவர் செய்து முடித்தாரானால் செல்லலாம். அப்பொழுதும் செல்லலாம் என்றால் செல்ல முடியாது. அவருக்கு பெற்ற குழந்தைகள் இருப்பார்கள். அவர்கள் எல்லாம் திருமணமாகி அவர்களும் தனிப்பட்ட ஒரு குடும்பமாக எப்பொழுது அவரால் மாற்ற முடிகிறதோ, மாற்றி வைத்துவிட்டு தன்னுடைய கடமைகளை எல்லாம் எவர் ஒருவர் முடித்து விடுகிறாரோ அப்பொழுது மற்ற பொருள்களின் மீதோ சொந்த பந்தங்கத்தின் மீதோ எதிர் மீதும் பற்றில்லாமல் துறவரம் செல்லலாம். அதற்கு முன்பு துறவரம் செல்ல இயலாது. நாம் இப்பொழுது சாதாரணமாக பார்க்கும் பொழுது காசி மாநகருக்கு சென்று சிவபெருமானை தரிசிப்பது வழக்கம், விஸ்வநாதரை. அப்படி தரிசிக்க செல்லும் பொழுது அங்கு காசிக்கு ஒரு முறை இருமுறை எப்ப வேணும்னாலும் செல்லலாம், தரிசித்து வந்து விட்டு வந்து விடலாம். ஆனால் அங்கே தங்கி சிவ வழிபாடுகள் ஈடுபட்டு அங்கேயே இருக்க வேண்டும் என்றால் நீ உன்னுடைய கடமைகளை எல்லாம் முடித்து விட்டு வந்தவனாக இருந்தால் மட்டுமே அங்கு அனுமதி. அதுபோலதான் துறவரம் என்பது எல்லாம் முற்றிலும் துறந்து விட்டு எதையெல்லாம் தனக்கு தேவையில்லை என்று நாம் முடிவு செய்கிறோமோ அதையெல்லாம் துறந்து விட்டு தான் இறைவன் ஒருவனே உயர்ந்தவன், அவனுடைய திருவடிகளே சிறந்தது, இதை தவிர உலகத்தில் எதுவுமே இல்லை என்று ஒருவன் தன்னுடைய கடமைகளை எல்லாம் முடித்துவிட்டு அந்த பாதையில் செல்வதுதான் துறவரம் என்பது.